அனைவருக்கும் அன்பான இந்நேர வணக்கங்கள். எங்களுடைய களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்தினுடைய வருடாந்த அலங்கார உற்சவத்தினுடைய இறுதி நாள் திருவிழா இன்று மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் என்பவனுடைய மாம்பழ திருவிழாவினை காண்பதற்காக இங்கு வந்திருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய வாகன பாதுகாப்பு நிலையம் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வாகன பாதுகாப்பு நிலையம் இம்முறை எங்களுடைய களுதாவளை இடிஎஸ் கல்வி நிலையம் செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கு பக்கபலமாக எங்களுடைய களுதாவளை கிராமத்தில் இருக்கின்ற அத்தனை மன்றங்கள், சங்கங்கள், இளைஞர்கள், அதே போன்று பொதுமக்களுடைய பூரணமான ஆதரவோடு எங்களுடைய இந்த வாகன பாதுகாப்பு மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பலருடைய உதவிகளோடு எங்களுடைய இந்த கல்வி நிலையத்தினுடைய வாகன பாதுகாப்பு மிகவும் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அத்தனை களுதாவளை கிராமத்தினுடைய அத்தனை அமைப்புகளுக்கும் எங்களுடைய இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளும். முதல் தடவையாக எங்களுடைய களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயத்தில் இவ்வருடம் இலவசமான வாகன பாதுகாப்பினை நாங்கள் மேற்கொள்கின்றோம். எங்களுடைய களுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலய பரிபாலன சபையினுடைய தலைவர் எங்களுடைய பாஸ்கரன் சார் அவர்களுடைய பூரணமான அனுமதியோடு, பரிபாலன சபையினுடைய அனுமதியோடு இவ்வருடம் இலவசமாக நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே பலருடைய பாராட்டுதலும் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. உண்மையிலே இது எங்களுடைய வெற்றிக்கான ஒரு முதல் படியாக இருக்கின்றது. இலவசமாக நாங்கள் செய்வது என்பது ஒரு எங்களுக்கு மனதுக்கு பூரணமான மகிழ்ச்சியை தருகின்றது. நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான அல அலங்கார உற்சவத்தில் சைக்கிள் பாதுகாப்பில் வந்து நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த முறை சைக்கிள் பாதுகாப்பு கழுதாவளை அந்த கிராமத்தில் இருக்கிற கல்வி அபிவிருத்தி நிலையம் இடிஎஸ் என்று சொல்லுவோம் நாங்கள். அந்த இடிஎஸ் கல்வி நிலையத்தாலையும் ஏனைய கழக உறுப்பினர்கள் மற்றும் இந்த பிரதேசத்தில் வாழ்கிற இளைஞர்களாலையும் சேர்ந்து இந்த சைக்கிள் பாதுகாப்பு இந்த முறை ஒழுங்கு செய்யப்பட்டது. அதிலே இந்த முறை என்ன சிறப்பம்சம் என்று சொல்லி சொன்னால், சைக்கிள் பாதுகாப்பு இம்முறை சைக்கிள் பாதுகாப்பு களுதாவளை பிரதேசத்துக்கு களுதாவளை பிள்ளையார் ஆலயத்தில் இலவசமாக வந்து ஒழுங்கு செய்யப்பட்டு முன்னெடுத்து கொள்ள செய்யப்பட்டு வருகிறது. இது வந்து எங்களுக்கு இந்த முறையை முன்மாதிரியாக இருக்குது. இதனை நிறைய மக்கள் வந்து இந்த விஷயத்தை
இந்த கார்களை பாருங்க, ரெண்டு சைட்டும் வாகனம் நிறையவே இருக்கு. ஒரு சைட் ஃபுல்லா கார் மட்டுமே போட்டிருக்காங்க. இந்த சைட் மக்கள் நடந்து வரத்துக்குரிய வழியா இருக்கு. இந்த சைட் வாகனம் போற வழியா இருக்கு. ஒரு சைட் ஃபுல்லா காராவே கிடக்குது. இதுக்கு இங்கால கடை தான் இருக்குது, வாகனம் போடல. வாகனத்தை இதுல போட இல்லாது அங்கால பார்க்கிங் எல்லாம் போடணும்.
Kaluthavalai Pillaiyar கோயிலுடைய பைக் பார்க்கிங் பாருங்க. இருட்டுல ஒழுங்கா தெரியுது இல்ல, முடிஞ்ச வரையும் காட்டுறேன். என்னன்னு சொல்ற, கிட்டத்தட்ட கண்ணால பார்க்கவே இயலாத அளவுக்கு பைக் அரிக்கு. இவ்வளவு பைக் வந்து இங்க வந்திருக்கு. இந்த பைக்கை கொஞ்சம் பாருங்க, இவ்வளோ பைக் இருக்கீங்க. அப்படியே இந்த வயல் ஃபுல்லாவே பைக் தான் இருக்கு. இங்க இருந்து அங்கால தெரியுது இல்ல.
இந்த முறை நடைபெறுகின்ற வாகன பாதுகாப்புக்காக வேண்டி ஆலய நிர்வாகத்தினால் பாதுகாப்புக்காக சிசிடிவி கேமரா ஒழுங்கு செய்யப்பட்டு வாகன பாதுகாப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அந்த வகையில் இந்த சிசிடிவி கேமராவின் மூலம் இந்த முறை வாகன பாதுகாப்பில் இடம்பெறுகின்ற அந்த தவறுகள் மற்றது ஏனைய பிரச்சனைகளை கண்காணிக்கக்கூடிய வசதிகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது. அதனால இந்த ஆலய நிர்வாகத்துக்கு மேலே இது நன்றி நன்றி சொல்ல வேண்டிய ஒரு விடயம் ஒன்று. இது ஏனைய கிராமங்களுக்கு முன்மாதிரியாக அமையும் என்றதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எல்லாம் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்குது. தொடர்ந்து ஆலய வளாகத்தில் திருவிழாக்காக வந்திருக்கிற மக்களையும் மற்றது அந்த இடங்களில் மக்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள கடை தொகுதிகளையும் பார்வையிடலாம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போவோம். சரியா? இந்த வாகன பாதுகாப்பானது இந்த முறை ஆலயத்துக்கு பின்பக்கத்தில் உள்ள வயல் பகுதி வயல் நிலத்துல தான் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது. அந்த வகையில் வாகனங்களை வந்து வரிசையாக அடுக்கி இருக்கிறாங்க. உண்மையே நிலம் வந்து இந்த முறை மழை பெய்ததன் காரணமாக தண்ணி வத்துறதுக்கு தாமதம் ஏற்பட்டதுனால வளமையாக ஒழுங்கு செய்கிற அந்த இடத்துல சைக்கிள் பாதுகாப்பு ஒழுங்கு செய்ய முடியலை. அதனால இந்த முறை வயல் வெட்டு முடிந்ததுக்கு பிறகு இந்த வயல் வெட்டுன இடத்துல வந்து சைக்கிள் பாதுகாப்பு ஒழுங்கு செய்திருக்கு. நிறு அந்த இந்த கிராமத்தின் அனைவரும், அதாவது சங்கங்கள், கழகங்கள், மற்றது இளைஞர்கள் அனைவரும் சேர்த்து செய்து நடத்துகின்ற இந்த சைக்கிள் பாதுகாப்பில் மிகவும் நேர்த்தியான முறையில் பைக் வாகனங்களை ஒழுங்காக அடுக்கி அதை பக்குவமான முறையில் செய்து கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு இருக்குது. இந்த சிசிடிவி கேமராக்கள் மூலம் வாகன பாதுகாப்பில் ஏற்படுத்தப்படுற அந்த அச்சுறுத்தல்களை வந்து இனங்காணக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் ஒழுங்கான முறையில் நேர்த்தியாக கொண்டு சென்று கொண்டு செல்றதை பார்க்கலாம். வாகனங்கள் ஒழுங்காக அடுக்கப்பட்டிருக்குது. அடுத்து இந்த நிலம் வந்து இன்றைக்கு வந்து ஈரமாக இருக்குது. தண்ணீர் வயல் இப்போ கிட்டத்தில் வட்டினதுனால நிலம் ஈரமாக இருக்குது. அப்போ பைக் வந்து வைக்கின்ற சந்தர்ப்பத்தில் நிலம் ஸ்டாண்ட் வந்து புதையும். அப்போ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி உரிமட்டைகளை ஒழுங்கு செய்து அதையும் வந்து ஒழுங்கு செய்து கொடுத்துருக்கு எல்லாருக்கும். நிறைய உறுப்பினர்கள், நிறைய சைக்கிள் பாதுகாப்புக்காக நிறைய இளைஞர்கள் வந்து பங்கெடுத்து செய்து கொண்டு வராங்க. உங்களுக்கு பரவாயில்ல கொஞ்சம், அது நம்மளுக்கு இது.
அந்த வகையில் நாங்கள் இப்போ நிற்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகன பாதுகாப்புக்காக ஒழுங்கு செய்யப்பட்ட இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இந்த முறை இந்த வாகன பாதுகாப்போட சிறப்பம்சம் என்னவா இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த முறையும் சரி, இந்த முறை வந்து வாகனங்களுக்கான அந்த வாகன பாது இம்முறை வாகன பாதுகாப்புக்கான கட்டணம் அறவிடப்படாமல் இலவசமாக இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற இளைஞர்கள் மற்றது சங்கங்கள் கழகங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த ஒழுங்கை செய்து கொண்டு வராங்க. கல் ஆலய நிர்வாகம் இதுக்கான பூரண ஒத்துழைப்பை வழங்கியிருக்குது. அதே போல இந்த பாதுகாப்புக்காக வேண்டி என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு கேமராக்களையும் பொருத்தி இருக்கிறாங்க. அதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இது இந்த முறையை Kaluthavalai பிள்ளையார் ஆலயத்தில் நடைபெறுகின்ற ஒரு
இந்த அலங்கார உற்சவத்திலே விநாயகர் பெருமானுடைய திருவருளால் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றியை செலுத்தும் முகமாகவும்
காலையில் அஞ்சாலும் நம்மளை போட்டுறாங்க.
இருக்கின்ற அன்புமை அடியார்களுக்கு விநாயகர் பெருமானுடைய திருவருள் காத்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் அருள் மழை பொழிவதற்காக ஐந்து கரத்துடனும் ஆணை
கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் இந்த இடத்திலே நினைவு கூர்ந்து அவர்களை நாங்கள் பாராட்ட வேண்டும்.
லைவ் அடிக்கிறேன் அப்படி
தொடர்ச்சியாக இந்த Kaluthavalai சுயம்புலிங்க பெருமானுடைய அலங்கார உற்சவ திருவிழா
லைவ் அடிக்கிறேன் தெரியுது.
நிறுவனத்தோடு இணைந்த வகையிலே எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற பொது அமைப்புகளினுடைய அன்பர்கள் இந்த சிறப்பான பணியினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்த இடத்திலே மனமூலமாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களை பொறுத்தளவு இடையூறாக பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். அவர்களுடைய சைக்கிள் அது பாராமல் பிள்ளைகளை பார்த்து அந்த பணியினை எப்பொழுதும் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய எங்களுடைய சூரியன் பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். அவர்கள் சேவையை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் விநாயகர் பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகின்றோம். கழுதாவளை யூடியூப் சேனல் நிறுவனம் கழுதாவளை இளைஞர்கள் அனைவரும் இணைந்து பூரண ஒத்துழைப்போடு வழங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த வாகன பாதுகாப்பு பணியின் இலவச வாகன பாதுகாப்பு பணிக்கு அனைத்து அடியார்களும் ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விலை குறையும். செப்பு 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 வெங்கலம்ல செப்பு
ஆ ஆ
செப்பு கையில்
எவ்வளோண்ணா? எல்லாம் இருநூற்றி ஐம்பது. இது இது முந்நூறுண்ணா. கீழே இருக்கிறது இந்த இதை உண்டு வாங்களே. சுடுங்க சுடுங்க.
இல்ல ஏகே போட்டி வந்தா சாட்டி
ஓ
மஸ்கத்தை காணல, மஸ்கத்தை காணல.
ஓ
ஆ எவ்வளவு கிலோ? எண்ணூறு.
கிலோ எண்ணூறு.
ஆ டிக்டாக் இல்ல, இது யூடியூப்.
யூடியூப் ஸ்பார்க்கப் Tamil ரெண்டு எங்களை வேறு.
நாளை காலையில நாம் ரொம்ப கடையும் குறைவுதான்.
ஓ என்ன வேண்டாம். ஐஸ்கிரீம் எவ்வளவு?
இருநூறு, இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, நூறு.
நூறு. கப்பில் வைக்கிறது வித்தியாசமாக இருக்கு. சரி, இல்லை ரெண்டு தாங்களே. எனக்கு வேணுங்க. உங்களுக்கு
மேங்கோவும் மற்ற வேற என்னென்ன?
மேங்கோ இருக்கு, சாக்லேட் இருக்கு.
ஆ
சாக்லேட் இல்லை, மேங்கோ இருக்கு, வெண்ணிலா இருக்கு, ஸ்ட்ராபெரி இருக்கு, ஃப்ரூட் இருக்கு.
ஃப்ரூட் நட்டுங்க.
சுட்டு
அந்த பச்சை
சுட்டு நட்டாங்க.
ஒரு ஃப்ரூட்டை நட்டும் ஒரு மேங்கோ.
போட்டி எடுக்கணும், திருவாங்கல் போட்டியெல்லாம். ஆ
என்ன ஐஸ்கிரீம் என்ன மாதிரி சொல்லுங்க.
மேங்கோ ஒன்று இருக்குது, மற்றது புருட்டானட் ஒன்று இருக்குது.
ஃப்ரூட்டை நட்
தெரியலை, சாப்பிட்டு ஃபர்ஸ்ட் டைம் இதான்றோம்.
சாப்பிடுவோம்.
அடுத்தது வளமையாக வந்து கோன் சின்ன அப்படியே கூரான கோன் மாதிரி அதுவும் இருக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமான கோன் இந்த முறை வந்திருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
அப்போ அதை சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன பரவாயில்ல, செட் ஆயிரும். வருதானே அடுத்த மாதம் எட்டாம் தேதி. தம்பி.